Madurai பழங்காநத்தம் பகுதியில் உள்ள துரைசாமி நகரில் வாகை ரகம் மரத்திலிருந்து திடீரென தண்ணீர் வர துவங்கியதால் அப்பகுதி மக்கள் பெரும் மகிழ்ச்சியோடு பார்வையிட்டு சென்றனர். மதுரை பழங்காநத்தம் பகுதி அருகாமையில் உள்ள துரைசாமி நகர் சாலை ஓரத்தில் ஒரு வாகை மரம் இருந்து கொண்டுள்ளது. இந்த மரத்தில் திடீரென்று தண்ணீர் வர துவங்கியது. அருகாமையில் இருந்த அக்கம் பக்கத்தினர் அந்த தண்ணீரை வாளி வாளியாக பிடித்து மகிழ்ந்தனர். அதே போல மரத்திலிருந்து எப்படி தண்ணீர் வரும் என்ற பிரமிப்போடு அக்கம் பக்கத்து தெருவைச் சேர்ந்தவர்களும் பார்த்து சென்றனர். சிறிது நேரம் தண்ணீர் தானாகவே நின்று போனது. இது ஒரு அதிசய நிகழ்வாக அப்பகுதி வாழ் மக்கள் மகிழ்ச்சியோடு தெரிவிக்கின்றனர்.
பாப்பா பாப்பா பாப்பா.